நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதத்தில் பல முக்கிய விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வந்தாலும் கூட அதில் ரொம்பவே முக்கியமானது பார்த்தோன்னா இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம். அந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் கலசம் வைக்கும் முறை என்ன, அதே போல் நெய்வேத்தியம் என்ன வைக்கணும் அப்படிங்கிற பற்றின பதிவு தான் இந்த பதிவு. பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு தகவல்களும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்படி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளை சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவோம். சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் துவங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆவணி, மார்கழி முதலான மாதங்களில் வரும் முதல் திங்கட்கிழமை துவங்கி தொடர்ந்து கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதும் உண்மை. அதிகாலையில் விநாயக பெருமானை வழிபட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு தேங்காய் உடைத்து கற்பூர தீபம் காட்ட வேண்டும் அப்படின்னும், அதற்கு பிறகு கும்பம் தயார் செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கலசத்தில் நீர், சுத்தமான நீர் பிடித்து அதில் 1 ரூபாய் நாணயம், மஞ்சள் பொடி இது எல்லாத்தையுமே போட்டு கலசத்திற்கு மேல் பகுதியில் மாவிலை வைக்க வேண்டும். கலசத்தின் மைய பகுதியில் மஞ்சள் தடவி தேங்காய் வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு பூஜையை துவங்கணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சாதம், நெய், பருப்பு, பாயாசம், தேங்காய், வாழைப்பழம் இது எல்லாத்தையுமே நெய்வேத்தியமாக படைக்கலாம் அப்படின்னும், வழிபாட்டின் போது சிவ நாமத்தை உச்சரிப்பது சிறப்பான வாழ்வை அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வழிபாட்டின் முடிவில் இறைவனுக்கு தீபாதாரணை காட்ட வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பூஜை முடிந்த பின்னர் வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரனாக மனதில் நினைத்து அவர்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கி கொண்டு சந்தனம் குங்குமம் அளித்து இந்த ஒரு நமஸ்காரம் செய்ய வேண்டும் அப்படின்னும், அவர்களுக்கு புது வேட்டி சேலை, வெற்றிலைப்பாக்கு, அது மட்டும் பழம், அதோடு தட்சணை இது எல்லாத்தையுமே அடங்கிய தட்டை கொடுக்க வேண்டும், தாம்பூலம் கொடுக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அவங்களுக்கு அன்னமிட்டு அட்சதையை அவர்கள் கையில் கொடுத்து வணங்கி ஆசி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த விரதத்தின் விதிமுறை. கார்த்திகை சோமவார விரதம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோமன் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு பொருள்படும். பார்வதியோடு கூடிய சிவபெருமான் அப்படின்னு கூறுவர். பார்வதியோடு கூடிய சிவபெருமான் இந்த கார்த்திகை சோமவார விரதத்தில் வழிபட வேண்டிய முக்கியமானது.
சந்திரன் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச அஷ்டமியில் தோன்றினார் அப்படின்னும் தன்னுடைய கொடிய நோய் குணமாக சிவபெருமானை ஆராதனை செய்து நவ கிரகங்களில் ஒருவராக திகழும் பேரும் பெற்றார் அப்படிங்கிறதும் கதை. அவரது பெயரால் தோன்றியதுதான் சோமவார விரதம் அப்படின்னும், அதுவும் சந்திரன் தோன்றிய இந்த கார்த்திகை மாத சோமவாரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் சிவ ஆலயங்களில் சங்காபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். திங்கட்கிழமையான இந்த நாளில் சோமனாகிய சந்திர பகவான் தன் பெயரில் இந்த விரதம் புகழ் பெற வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் சிவபெருமானை பிரார்த்தனை செய்தாராம். பெருமாளும் வரம் அருள இந்த விரதம் சோமவார விரதமாகவே சிறப்பு பெற்றது. இவ்வளவு அற்புதமிகுந்த இந்த சோமவார விரதத்தில் கலசம் வைத்து வழிபாடு செய்து எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நெய்வேத்தியமாக நெய்யு, பருப்பு, பாயசம், தேங்காய், வாழைப்பழம், சாதம், அன்னம், சுத்தமான அன்னம் இது நெய்வேத்தியமாக வைத்து படைப்பது ரொம்பவே விசேஷம். இந்த சோமவார விரதத்தை தவறவிடாமல் வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.